நம்ம சேனலை பார்க்குற வரைக்கும் நண்பர்களே, சினிமாவில் சீன்ஸும் ஷார்ட்ஸும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சாங்ஸ் தான். ஏன்னா சாங்ஸ் மட்டும்தான் ஒரு படத்தை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு ஒரு எமோஷ்னல்ஸை கிரியேட் பண்ணுது. ஏன் நான் சாங்ஸை மட்டும் ஹைலைட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, சீன்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா எமோஷ்னல்ஸை கிரியேட் பண்ணோம். ஆனால் சாங்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம காதால் கேட்டாலே போதும், அந்தளவுக்கு எமோஷன்ஸை ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தையும் வந்து ஆடியன்ஸுக்கு கொடுக்கும். இன்றைக்கி தேதியிலே பார்த்திங்க அப்படின்னா சில பேர் தனிமையில் இருக்கும்போது சாங்ஸ் கேட்குறாங்க, ஹாப்பியாக இருக்கும்போது அப்போ ஒரு சாங்ஸ் கேட்குறாங்க, அப்புறம் அவங்க வந்து ஒரு தத்துவத்தை சொல்ல நினச்சாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சாங்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இப்படி இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருமே சாங்ஸ் வந்து கேட்குறாங்க. சாங்ஸ் கேட்காத மக்களே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அந்த சாங்ஸில் இருக்கக்கூடிய லிரிக்ஸ் தான். ஏன்னா சில மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மியூசிக்காக சாங்ஸை வந்து கேட்பாங்க, இன்னும் சில மக்கள் வந்து லிரிக்ஸுக்காக பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது லிரிக்ஸுக்காக பார்க்கக்கூடிய மக்கள் தான் அதிகமாக வந்து இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய எமோஷன்ஸை லிரிக்ஸாக சாங் மூலமாக மற்றவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக தான் சாங்ஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க, கேட்கவும் செய்கிறாங்க. எப்படி இன்னைக்கு இந்த அளவுக்கு சாங்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ முன்னர் காலகட்டங்களையும் அப்படி தான் வந்து இருந்துச்சு. அதாவது சிவாஜி சார் இருந்த காலகட்டம் அப்போதும் பார்த்திங்க அப்படின்னா மக்கள் ரொம்பவே சாங்ஸை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பாடல்கள் மூலமாக பல புரட்சியே நடந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லியாகணும். இப்போ இந்த டாபிக் நான் பேசுறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கண்ணதாசன் அவர்களை பற்றி தான். ஏன்னா கண்ணதாசன் அவர்கள் தான் அன்னைக்கு தேதியில் மிகப்பெரிய லிரிசிஸ்டாக இருந்தார். அவரை விட யாருமே அன்னைக்கு தேதியில் பெஸ்ட்டாக வரிகளை கொடுத்துருக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது சிவான் சாருடைய ஒரு படத்துக்கு பாடல் எழுதக்கூடிய ஒரு வேளையில் அவருக்கு இருக்கக்கூடிய எமோஷன்ஸை சிவான் சாருடைய படத்துக்கு பாடலாக அவர் வந்து எழுதியிருக்காரு. ஆனால் அந்த பாடலை வந்து நம்ம இன்னைக்கு தேதி வரைக்கும் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நமக்கு ஒரு எமோஷ்னலாக ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னா அந்த பாடலை எடுத்து நம்ம வந்து நிறைய பேருக்கு சென்ட் பண்ணுறோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு பாடல். எந்த பாடல் அது அப்படிங்கிறதையும் எந்த காரணத்துக்காக அவர் வந்து அந்த வரிகளை சிவாஜியோட படத்தில் எழுதினார் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். சிவாஜியோட நடிப்பில் 1961ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் பாலும் பழமும். ஸோ இந்த படத்துக்கு தான் கண்ணதாசன் லிரிக்ஸ் எழுதுறாரு. ஸோ அப்படி எழுதும்போது அதுக்கு முன்னே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் கட்சியிலிருந்து விலகி இருந்தார். அந்த எமோஷனோட ஒரு பாடல் வந்து எழுதுறாரு. அது என்ன வரிகள் அப்படின்னா போனால் போகட்டும் போடா. ஸோ இந்த வரிகளுக்கு எம்எஸ்விட்ட போய் நீ டியூன் போடு அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு. அதுக்கு எம்எஸ்வி சொல்கிறாரு, இப்படி மரியாதை இல்லாமல் போடா வாடான்னு பாட்டு எழுதிட்டு இருந்தா நல்லா இருக்குமா, தப்பாக நினைக்க மாட்டாங்களா மக்கள், இது எப்படி நம்ம பாடலாக்குறது அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது, சரி ஓகே போனது போகட்டும், இதுக்கு வந்து நீ டியூன் போடு, ஆனால் மற்றதை பற்றி நீ யோசிக்காத அப்படின்னு சொல்லி வந்து கண்ணதாசன் சொல்கிறாரு. ஆனால் எம்எஸ்வியோ விடுற மாதிரி இல்லை, இந்த வரிகள் வந்து என்ன திட்டுற மாதிரி இருக்குது, ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வரியை மாற்றிருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்ணதாசன் இல்லை இல்லை இதுதான் வரி, நீ டியூனை போடு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. பக்கத்தில் இருந்த இயக்குனர் பீம் சிங்கும் தயாரிப்பாளர் வேலுமணியும் நல்லா தானே இருக்குது, இதில் என்ன பிரச்சனை, இந்த வரிக்கு டியூன் போட்டால் என்ன, சும்மா போடுங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ பேர் சொன்னதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டியூன் வந்து போடுறாரு. அப்படி டியூன் போட்டு உருவான பாடல் தான் இது.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா.
ஸோ இப்போ நீங்கள் எல்லாருமே பாட்டை வந்து கேட்டிருப்பீங்க. இப்போவே உங்கள் எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த பாடலை இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. இதுதான் காரணம். இந்த பாடல் சூப்பர் ஹிட் அடிச்சுது. அதுக்கப்புறம் பின்னாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வேளை நம்ம இந்த பாட்டுக்கு இசையமைச்சோம் அப்படின்னு சொல்லி எம்எஸ்வியே சந்தோஷப்பட்டாராம். சரி ஓகே, இப்போ நீங்கள் வந்து எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த மாதிரியான சிவாஜி பாடல்களை கேட்பீங்க? எடுத்தோட சொல்ல போனால் இப்போது எமோஷ்னலாக இருக்கும்போது எந்த பாட்டு கேட்பீங்க, ஹாப்பியாக இருக்கும்போது எந்த மாதிரி பாட்டு கேட்பீங்க, இப்படி எந்தெந்த பாடல்கள்லாம் கேட்பீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.